நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, 32 ஆண்டுக்கு பிறகு அரிய சிம்மாசனத்தில் அமரக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையை பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே ஈசனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். தனுசு ராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டா தைரியத்திற்கும் தன்னம்பிக்கைக்கும் பேர் போனவங்க. வாழ்க்கையில எவ்வளவு ஏழ்மையான நிலையில் இருந்தாலும் பணக்காரராகிற யோகம் இவங்க கிட்ட தாங்க இருக்கு. பணம்னா கோடி கோடியா பணங்காசு இல்லை, குணம் பணம். பணக்காரனா யாரு தெரியுங்களா? பணங்காசு கோடி கோடியா வச்சிருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல பிடிச்சதையெல்லாம் செய்யறவங்க பணக்காரங்கன்னு நினைக்கிறீங்களா? இதுல எதுவுமே பணக்காரனா இருக்கிறதுக்கான வாழ்க்கை இல்லைங்க. 4 ரூபா ஒரு நாளைக்கு 4 ரூபா மிச்சம் பண்ணாலும் நிம்மதியா வாழ்றவனா இருக்கணும். அதுதாங்க சந்தோஷமான வாழ்க்கை. அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே கோடீஸ்வரன். அந்த கோடீஸ்வரனா வாழக்கூடியவங்க தான் நம்ம தனு ராசிக்காரங்க. கோடீஸ்வரனா வாழறோமா? என்னம்மா இப்படி சொல்றீங்க? நாங்க படாத பாடுபட்டு பிச்சை அடிக்கிற நிலைமையில இருக்கிறோம், நாங்க போய் கோடீஸ்வரரா வாழறோம் அப்படின்னு சொல்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குதுங்க. கோடீஸ்வரராக மாறப்போகும் தனுசு ராசி திரிகிரக யோகப்படி உங்கள் வாழ்க்கையில் முழுமையான மாற்றத்தை சந்திக்க போகிறீர்கள். நீங்களே எதிர்பாராத சந்தோஷம் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அடுக்கடுக்காக நடக்கப் போகிறது. இதை விட வேறு என்னங்க வேணும் தனுசு ராசிக்காரங்களே? நீங்களே எதிர்பாராத நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் நிலைச்சிருக்க போகுது. நீங்களே தடுத்தாலும் உங்க வாழ்க்கையில் நடக்கிற நன்மைகளை தடுக்க முடியாது, சந்தோஷத்தை தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு யோகங்கள் நடக்க காத்துக்கிட்டு இருக்கு. வாழறது ஒரு முறைதான். வாழ்க்கை என்றால் இன்பம் பாதி துன்பம் பாதி கலந்ததுதான் என்பதை முழுமையாக புரிந்து கொண்டவர்கள்தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்கள். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பிடிச்ச நாளாக இருக்க போகிறது. ஒவ்வொரு நாளையும் உங்களுக்கு பிடிச்ச நாளாக நீங்க செதுக்க போறீங்க. உங்க வாழ்க்கைய உங்களுக்காக வாழ போறீங்க தனுசு ராசிக்காரர்களே. தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் முன்னேறாம இருக்கிறதுக்கு, தடைபட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமா உங்களை சுத்தி இருக்கிறவங்க தாங்க காரணம். உங்க சொந்த பந்தங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, இவங்க தாங்க.
நீங்கள் வெற்றி பெறாமல் நீங்கள் ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தா அவங்கள தாங்க சொல்லணும். ஆமாங்க, என்னங்க பண்ணுறது, சொந்த பந்தங்களா போயிட்டாங்களே, கூட பிறந்தவங்களா போயிட்டாங்களே, தப்பும் பண்ணினாலும் அனுசரிச்சுதாம்மா போகணும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினைக்கிறது தெரியுதுங்க. எல்லாம் ஒரு அளவு தான், அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. எல்லாமே உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் என்ன பண்ணுறது, கால சூழ்நிலை, அதனால தான் நான் இப்படி இருக்கேன், நான் அப்படி இருக்கேன்னு நீங்கள் சொல்றது தெரியுது. எல்லாம் ஒரு அளவு தான், அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. அன்பும் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது, துரோகமும் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது, நம்பிக்கையும் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. இது அனைத்தும் அதிகமாக இருந்தா ஆபத்து யாருக்கு தெரியுமா? நமக்கு தான். பார்த்து பழகணும், பார்த்து பேசணும், பார்த்து சொல்லணும். இந்த மூணையும் புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தனுசு ராசிக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் எதிரிகள் உங்களை சுத்தி தான் எல்லாம் இருக்க மாட்டாங்க, உங்களை சுத்தி தூரமாலாம் இருக்க மாட்டாங்க, உங்க பக்கத்திலேயே தான் இருப்பாங்க. எதிரிகளை பக்கத்திலேயே தான் வச்சிருப்பீங்க. எதிரின்னு தெரியும், இருந்தாலும் என்ன பண்றது, என் சூழ்நிலை, நான் அவங்க என்ன எதிரியா பாக்குறாங்க, நான் அவங்கள எதிரியா பார்க்கல அப்படின்னு சகஜமா எல்லாரு கூடயும் ஒரே மாதிரி பழகுவீங்க. இதுதான் உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்டப்படுறதுக்கு முக்கியமான காரணங்களா சொல்லலாம். புரிஞ்சு நடந்துக்குங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு தெரிஞ்சும் கொஞ்சம் பாதுகாப்பா இருந்துக்குங்க. உங்க வாழ்க்கை அமோகமா இருக்கும் தனுசு ராசிக்காரங்களே. உங்க குணம் மாதிரியே உங்கள் எண்ணம் மாதிரியே நீ வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கை நீங்க நினைச்சபடி சிறப்பா இருக்க போகுது. மனசை தளர விடாதீங்க. உங்க வாழ்க்கை உங்களுக்காக வாழ்க்கை பழகுங்க. உங்க வாழ்க்கை அமோகமா இருக்கும். சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில வரக்கூடிய இந்த திரி கிரக யோகப்படி வாழ்க்கையில முழுமையான மாற்றத்தை சந்திக்க போறீங்க. உங்க தலை எழுத்தே மாறப்போகுது. என்னம்மா நீங்க தலையெழுத்தெல்லாம் மாறுமா, அந்த அளவுக்கு அதிசயமெல்லாம் நடந்துருமா? பார்க்கலாமே, பாருங்க, கண்டிப்பா நடக்கும். சும்மா வீடியோ பதிப்புக்காக ஏதோ நாலு நல்ல வார்த்தையை சொல்லிட்டு போயிருவீங்க. நாங்க இது நடக்கும் அது நடக்கும்னு நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கணும். நடக்காதா நடக்குமான்னு குழப்பியே அதனாலேயே ஒரு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது தெரியுது. கவலை நீங்க எதுக்கு படணும்? உங்க வாழ்க்கையில நல்லது தானே நடக்க போகுது, அதுக்கு எதுக்கு நீங்க கவலைப்படணும்? வாழ்க்கையில நல்லது நடந்தா அதை அனுபவிச்சுட்டு போயிடணும். நீங்க வாழ்க்கையில நல்லது நடந்தா அனுபவிக்க மாட்டீங்க. அதாங்க மெயின் பிரச்சனையே. அடுத்த நிமிஷம் ஏதாவது கெட்டது நடத்துருமோ, அடுத்த நொடி என்ன நடக்குமோன்னு அடுத்த நிமிஷத்தை பத்தி யோசிச்சு இப்ப இருக்கக்கூடிய நிகழ்காலத்தை வாழாம எதிர்காலத்தை யோசிச்சு யோசிச்சு நீங்க நல்ல நல்ல சந்தர்ப்பத்தை எல்லாம் விட்டுட்டீங்க, வாழாம விட்டுட்டீங்க. வாழ்க்கை ஒரு டைம் தான், போன வாழ்க்கை திரும்ப வராது. வரக்கூடிய வாழ்க்கை எப்படி இருந்துட்டு போகுது, அது அப்படி நடக்கட்டும், அது நடப்பாது, அது அப்படி நடக்கட்டும். இருக்கக்கூடிய வாழ்க்கை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போயிடணும்ல.
அதை நம்ம எப்போ புரிஞ்சுக்கிறோமோ அப்பதான் நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்கும். என்னங்க நீங்க திரிகிரக யோகம்னு சொன்னீங்களே, அப்படின்னா என்னம்மா அப்படின்னு கேட்குறீங்களா? பாருங்க, இப்போ சொல்ற பாருங்க திரிகிரக யோகம்னா என்ன? குரு பகவானுக்கு சொந்தமா இருக்கிற மீன ராசிலிங்க 3 கிரகம் ஒன்னா சேரப்போற காரணத்தின் உச்சத்தை தான் திருக்கிரக யோகம்னு சொல்றாங்க. இந்த திருக்கிரக யோகத்தினால எங்களுக்கு என்னமா பயன், எங்களுக்கு எந்த யோகம் வந்தாலும் ஒன்றும் நடக்கல, இந்த யோகத்தினால எங்க வாழ்க்கை மாறிட போகுதா அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு தெரியுது. மாறிதான் போகுது, மாறதான் போகுது. நீங்க நம்பினாலும் நம்பலைனாலும் இதுதான் நிஜம். முருகன் அருளால எல்லாமே நல்ல விதமா நடக்கும். மனசை தளர விடாம நீங்க வாழ்க்கையில செய்ய வேண்டிய செயலையும் சொல்ல வேண்டிய சொல்லையும் செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். நீங்க யார்கிட்டையும் அதிகமா எதிர்பார்க்க மாட்டீங்க. அப்படி எதிர்பார்த்துட்டீங்கன்னா உங்க மனசு ரொம்ப காயப்பட்டு போயிடும். அதனாலதான் உங்களோட வாழ்க்கையில எதிர்பார்ப்பே வச்சுக்க கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானம் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, எதிர்பார்த்தா தானே நம்ம கஷ்டப்படணும். நம்ம எந்த ஒரு இடத்துலையும் எதிர்பார்க்காம இருந்துட்டு பார்த்துக்குங்க, கஷ்டமே நம்மளுக்கு வராது. ஒரு காலையில நம்ம சாப்பிடணும்னு நினைக்கிறோம், அது நம்ம தேவை, நம்ம உயிர் வாழ்றதுக்கான தேவை. நம்ம காலையில இந்த சாப்பாடை சாப்பிடணும், இந்த உணவை சாப்பிடணும், அது எனக்கு பிடிச்சவங்க சமைச்சு தரணும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு கூட உங்க வாழ்க்கையில இப்ப இருக்காது. ஏன்னா எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்தங்காட்டி தான் இப்ப எதிர்பார்ப்பே வேண்டாம் அப்படிங்கிற நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டுட்டீங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய யோகத்தை யாருனாலையும் தடுக்க முடியாது. உங்களை அழிக்க எதிரி நினைத்தாலும் முடியாது. ஏனென்றால் உங்களுடைய செயலாலும் உங்களுடைய பேச்சாலும் எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறிவிடுவார்கள். தனுசு ராசிக்காரர்களே, மனசை தளர விடாம நீங்க செய்ய வேண்டிய காரியத்தை செஞ்சுக்கிட்டு வாங்க. முருகரை மனதார வேண்டிக்கங்க. முருகர் துணை இருக்கும் போது யாருனாலையும் எதுவும் பண்ண முடியாது. தனுசு ராசிக்காரர்களே, தனுசு ராசியில் பிறந்தவங்க எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஆனாலும் கடந்து வந்த பாதையை ஒரு பொழுதும் மறக்க மாட்டாங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு குடும்பத்தை முன்னேற்ற அடைறக்கு பாடுபட்டேன், என் வாழ்க்கை எவ்வளோ முன்னேறி இருக்கு அப்படின்னு ஒவ்வொன்றா நினைச்சு நினைச்சு பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க நம்ம தனுசு ராசிக்காரங்க. யாருங்க கோடீஸ்வரன் ஆனதுக்கு அப்புறம் கஷ்டமான வாழ்க்கையில் நினைச்சு பாப்பா, பணங்காசை வச்சு சந்தோஷமா வாழதானே பார்ப்பாங்க. ஆனா தனுசு ராசிக்காரங்க அப்படி இல்லை. என்ன மாதிரி கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கிற செலவுக்கு எடுத்துக்குவேன், அவங்களுக்கு வாழ்க்கையில முன்னேறதுக்கான ஒரு கருத்துக்கள் நான் சொல்லுவேன் அப்படின்னு வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நினைக்கக்கூடியவங்க தான் நம்ம தனுசு ராசிக்காரங்க. இவங்க குணம் மாதிரியே எண்ணம் மாதிரியே உங்களுடைய வாழ்க்கையும் இனி அமோகமாக இருக்க போகிறது. மனசை தளர விடாம வாழுங்க தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கை அமோகமா சிறப்பா இருக்கும்.
நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாம் நிறைவேற போகிறது. குடும்பத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இனி இல்லை. சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் அகல போகிறது. சகோதர சகோதரிகளின் மூலம் சக ஊழியர்கள் உங்கள்கிட்ட பழக போறாங்க. இதை விட வேற என்னங்க சந்தோஷம் வேணும்? குடும்பத்துல மகிழ்ச்சி, வேலை செய்யற இடத்துல சந்தோஷம். அது மட்டும் இல்லைங்க, உங்க உடல்நிலை சிறப்பா இருக்க போகுது. சும்மா கை வலிக்குது கால் வலிக்குதுன்ட்டு ஹாஸ்பிட்டல் போவீங்க. அங்கே போனால் ஒன்றுமில்லை, உங்களுக்கு சத்து குறைபாடுன்னு சொல்லி தாட்டி விட்டுருவாங்க. வீட்டுக்கு வருவீங்க, பழங்களை வாங்கி சாப்பிடுவீங்க, காய்கறிகளை வாங்கி சாப்பிடுவீங்க, எந்த ஒரு முன்னேற்றம் இருந்திருக்காது. நைட்டு படுத்தா தூக்கம் வராது. இப்படி கஷ்டப்பட்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த திருகிரக யோகம் முழுமையான மாற்றத்தை தரப்போகுது. உடல்நிலையில நீங்கள் நினைச்ச நோய் இருக்கே அது நினைச்சிங்கல்ல, அதெல்லாம் பொய்யா போக போகுது. சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் வாழ போறீங்க. ஒரு மனுஷன் நிம்மதியாக வாழணும்னா என்னங்க தேவை? நோய் நொடி இல்லாத உடம்பு, நிம்மதியான மனசு, எந்த ஒரு கவலையும் படாத நிம்மதியான உறக்கம், இது இருந்தா போதுங்க ஒரு மனுஷன் நிம்மதியா வாழ்றதுக்கு. கோடி கோடியா பணம் இருந்தா மட்டும் நிம்மதியா வாங்க இருக்காங்க. அவங்கவுங்க வாழ்க்கையை போய் வாழ்ந்து பார்த்தாதான் தெரியும். நம்ம நினைப்போம் பணம் இருக்கவன் ஜாலியா இருப்பான்ட்டு. அவங்க கிட்ட போய் பார்த்தாதான், பழகி பார்த்தாதான் தெரியும் அவங்க கஷ்டம் என்னன்னு. அந்த கஷ்டத்தையெல்லாம் புரிஞ்சு, எல்லாத்தோடைய கஷ்டத்தையும் முழுமையா புரிஞ்சு வாழக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி கஷ்டங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. நீங்கள் இது நாள் வரைக்கும் செஞ்ச பண்ண நல்லதுக்கெல்லாமே உங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகள் உங்களுக்கு தேடி வருது. மனசு தளர விடாமல் நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை செஞ்சுக்கிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட ஒரு சொல்ல சொன்னாலும் சரி, ஒரு செயலை சொன்னாலும் சரி, செஞ்சீங்கனாலும் சரி, தனுசு ராசிக்காரங்களே பொறுமையை கடைபிடிக்காம செய்யாதீங்க. 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணுங்க. இந்த செயலை செய்யலாமா, நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு 2-3 விஷயம் யோசிச்சு பார்த்துட்டு அப்புறம் அதை செயல்படுத்துங்க, சரிங்களா? மற்றபடிக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். ஏன்னா முருகர் உங்கள் கூடவே இருப்பார். உங்களுடைய இஷ்ட தெய்வமான உங்கள் முருகரை மனசில் வேண்டிக்கிட்டு நீங்கள் நினச்ச காரியத்தை நினச்சபடி செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். முருகர் அருள் இருக்கும்போது இன்பத்திற்கு எல்லை இல்லை. உங்கள் வாழ்க்கை முழுவதுமே இன்பம் மட்டும்தான், சந்தோஷம் மட்டும்தான். நன்றி, வணக்கம் தனுசு ராசிக்காரர்களே.